Yeah. கோவை மாநகர காவல் எல்லையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தனிப்படையினர் கண்காணித்து வந்தபோது சில நம்ப தகுந்த தகவல்கள் வந்தன. அதன் அடிப்படையில் ஆஹ், சில நபர்களை விசாரிக்கும் பொழுது அவர்கள் ஹை எண்ட் சப்ஸ்டன்சஸ் யூஸ் பண்ணு பண்ணுவதாக நமக்கு தெரிய வருகிறது. அவ்வாறு யூஸ் செய்த ஏழு குற்றவாளிகளை இன்று அரெஸ்ட் செய்து அவர்களிடம் கொக்கைன் தொண்ணூற்றி ரெண்டு கிராம், எம்டிஎம்ஏ எக்ஸ்டசி இருபத்தி நாலு கிராம், எம்டிஎம்ஏ பவுடர் பன்னெண்டு gram, green ganja one point six two gram, dry ganja one gram one one kilo, kush one point six eight kilo, cash twenty five lakhs, money counting machine, digital weighing machine, then premium beers, then wine, மூணு கார்கள், பன்னெண்டு செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. அனைத்து குற்றவாளிகளும் இன்று நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் செய்யும் பொழுது இவர்கள் இந்த போதைப் பொருள்களை விற்ற வகையில் பல்வேறு இடங்களில் அசையா சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளதாகவும் தெரிய வரு- வந்துள்ளது. ஸோ அவையும் குற்ற ப்ராப்பர்ட்டியாக சேர்க்கப்பட்டு அவைகளும் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்களுக்கு முன்னாடி மாஸ்டர் மைண்ட் யாராவது இருக்காங்க?
மாஸ்டர் மைண்டுன்னு ஒன்றும் இப்போதைக்கு தெரியல. இவங்க டைரெக்டாக வந்து மும்பையிலேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க. பை கொரியர் வந்து இவங்களுக்கு கன்சைன்மெண்ட்ஸ் வருது. ஸோ பே பேமெண்ட் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிடுறாங்க சில ஸ்பெசிஃபிக் அக்கௌண்ட்ஸுக்கு. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை வந்து இவங்க எடுத்து அஹ், சில பேர் வந்து ஊதாரியாக செலவு பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து ப்ராப்பர்ட்டியாக வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே கேஸ் ப்ராப்பர்ட்டியாக இன்க்ளூட் செய்வோம்.
எத்தனை நாள் இந்த மாதிரி?
இப்போ கிடைச்ச தகவல்படி ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ், ஒன்றரை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க சப்ளை யாருக்கு பண்றாங்க?
யாருக்கு?
யாருக்கு சப்ளை வந்து?
இவங்க நிறைய இடத்துக்கு பண்றாங்க. தமிழ்நாட்டிலே சில இடத்துக்கு இங்கேருந்து கொரியர் அனுப்புறாங்க. லோக்கல்லையும் நிறைய சப்ளை பண்றாங்க. ஸோ இந்த சில எஃப்எல் டூ பார்ஸ்ல எல்லாம் வெளியே வர வச்சு அவங்களுக்கும் சப்ளை பண்றாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு இல்லை, ஐடி ப்ரொஃபஷனல் இருக்காங்க இதில்.
பப்ஸ் ஏதாவது நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ண முடியும்?
க்ளோஸாக மானிட்டர் பண்ணதுனால தான் இப்போ இந்த சீசரே கிடச்சிருக்கு உங்களுக்கு.
சார், அதுல ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட
அதில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட சன், அது கரெக்டு தான். அவர் வந்து ஒரு எஸ்எஸ்ஐயோட சன். அது வேற
கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே கோயம்புத்தூர் அரெஸ்ட் ஆனவங்க எல்லாருமே கோயம்புத்தூர்.
என்னங்க, ப்ரெசன்ட்லி இங்கே கோயம்புத்தூர்ல இருக்காங்க. சில பேருக்கு ஊட்டிலாம் நேட்டிவாக இருக்கு.
ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் சார் வாங்கி வெளியில வாங்கியிருக்காங்க? லேண்ட் வாங்கியிருக்காங்க இல்லை வேற ஏதாவது?
லேண்டு, வீடு, வீடு கட்டுறதுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி.
வேற ஏதாவது வேலை வேலை செய்கிறாங்களா சார்? நேச்சுரல்
ரேபிடோ டாக்ஸி டிரைவராக இருக்காங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்து வந்து கால் டாக்ஸி டிரைவராகவும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதர் வே ஒர்க்கை பார்த்துட்டு இது வந்து அதுக்கு ஒரு அலிபி கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இதுதான் மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஏழு பேர்ல யார் லீடரா யாராச்சும் இருக்காங்க?
லீடருங்கிறது ஒரு மணிகண்டன் ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு லீடர் மாதிரி மெயினாக அவர் தான் சப்ளை எல்லாத்துக்கும் ஒரு நாலஞ்சு பேர் மூலயமா செய்கிற மாதிரி நமக்கு தகவல் வருது.
இது எந்த மாதிரியான போதைப் பொருட்கள் இந்த குஷ் அப்படிங்கிறது?
சப் புஷ்ஷெல்லாம் பார்ட்டி ட்ரக் உங்களுக்கு கோவா அந்த மாதிரி ஹிமாச்சல் பிரதேஷ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குஷுங்கிறது அது எக்ஸ்டசி ட்ரக்கு, ஒரு பார்ட்டி ட்ரக்கு. அது உட்கொண்டா ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு போதையில் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க பிலீவ் பண்ணுறாங்க.
இவங்களை எங்க இருந்து செக்யூர் பண்ணிருக்காங்க?
கோயம்புத்தூர் தான், கோயம்புத்தூர்ல.
ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வெஹிக்கிள் செக் ஆகுதா இல்லை input base?
Input input based operation. Okay, thank you thank you.